ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்க பாருங்கள் வியூவர்ஸ், ஏகப்பட்ட மிளகா வந்துட்டாங்க. குட்டி குட்டியாக நிறைய இருக்குது மிளகா. இங்க பாருங்கள், எல்லாம் அன்னைக்கு கொஞ்சம் மாட்டுச்சாண தொழு உரம் போட்டு விட்டேன். அந்த இலைய இந்த வேர்கிட்டக்க கொஞ்சம் தள்ளி என்ன செஞ்சு விட்டேன், தோண்டி போட்டு விட்டேன். போட்டு விட்டதுக்கப்புறம் நல்லா பூவும் என்ன செய்யுது, காயாக மாறுது. அதுபோக அன்றைக்கி தேர்மோர் கரைசல், அப்புறம் நம்ம முட்டை அமிலம் ஊற்றினோம்ல, முட்டை அமிலம் ஊற்றினாலே என்ன செய்யும், இந்த செடிகளில் பூச்சி தொல்லையே இருக்காது. அதனால் நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோக வியூவர்ஸ், கத்திரிக்காய் செடி வந்து இந்த பூ வருதுல, பூ வர்ற சீசனில் என்ன செய்யுங்க, அடியில் கொஞ்சம் வெங்காயத்தோலை போட்டு விடுங்க. போட்டு விட்டீங்கன்னா சரி, நமக்கு கத்திரிக்காய் செடியில் பூ வரும்போதே இந்த அஸ்வினி பூச்சி, அப்புறமா ஒரு மாவு பூச்சி இதெல்லாம் வரும். அதெல்லாம் என்ன செய்யாது, வராது. இந்த பாருங்க, நான் அதனால அதை போட்டு வச்சுருக்கேன் கத்திரிக்காய் செடியிலலாம். நீங்களும் இதை என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வெங்காயத்தோல் போடுறனால அதில் ஒரு வீரியத்தன்மை இருக்கும். அதனால் என்ன செய்யும், செடிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும், எந்த பூச்சி தொல்லையும் இருக்காது. இதை கத்திரிக்காய் செடிக்கு வெள்ளைப்பூடு தோலும் போடலாம் விவர்ஸ். வெள்ளைப்பூடும் வெங்காயமும் ஓரளவுக்கு ஒரே தன்மை உள்ளது தான், காரத்தன்மை கொஞ்சம் இருக்கும். அதனால் அதை நீங்கள் போடுங்க. நல்லா காய வச்சு போடுங்க. அப்படிங்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது மணத்தக்காளி கீரை. அதேமாரி இந்த வெங்காயம் இந்த செடிக்கும் இதுக்கும் போட்டு விட்ருவோம். அதுபோக வேஸ்ட்டு அந்த மக்காச்சோளத்தில் வெளியே சோளம் வருதுன்னு சொன்னேன்ல, அதை காமிக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், தெரியுதான்னு பாருங்கள். இந்த பாருங்கள், சோளம் வரப்போகுது. அந்த மேலே அந்த இதாக வந்துருச்சு பாருங்கள், ஒரு மாதிரி முடி மாதிரி வரும். அதேமாதிரி வியூவர்ஸ், இந்த ரெயின் லில்லியில் விதை வரலன்னு சொன்னேன்ல, இந்த வட்டம் என்னன்னு தெரில. இந்த பாருங்க, பிங்க் கலரில் விதை வர்றாங்க. நம்ம கேட்டதுனால என்னமோ, விதை கேட்டதுனால என்னமோ யூனிவர்ஸ் நமக்கு விதை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த விதை இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரணும். நல்லா பெருசாக வந்து அப்படியே வெடிக்கிற ஸ்டேஜ் வரும். அப்படியே வெடித்து விதையெல்லாம் வெளியே விழுகும். அந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன செய்யணும், இதை நம்ம எடுக்கணும். இந்த பாருங்கள், அன்னைக்கு நேற்று இது ஊற்றி விட்டோம்னா முட்டாமிலத்துக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ தளிர் அடிச்சுக்கு பாருங்கள். மல்லிகைப்பூ முட்டாமிலம் நல்லா எஃபெக்டாக இருக்குது வியூவர்ஸ். அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே கூடுமான வரைக்கும் இயற்கை உரமாக கொடுங்க. கொடுத்தாலே எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது.
இந்த பாருங்க, செம்பருத்தி பூவுமே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு இது மேலே என்ன செஞ்சு விட்டேன், எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லைன்னா என்ன செய்யலாம், தரையை இந்த அடி உரமாகவும் என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம். முட்டை அமிலம் எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பச்சை பசேன்னு பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே கீரை இதையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மல்லிச்செடியை. இந்த ரோஜா மல்லியிலுமே மொட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க, குட்டி குட்டியாக வருது பாருங்கள். Thank you.